அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். சிவ சொந்தங்களே, ஈசனுக்கு 20ஆம் நாள் அபிஷேகம் 4/7/2025. ஈசனுக்கும் ருத்ராட்சங்களுக்கும் மிக சிறப்பாக கஸ்தூரி மஞ்சள் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து என் ஐயனுக்கும் ருத்ராட்சங்களுக்கும் 108 நாட்கள் அபிஷேகம் விரதமிருந்து செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் 20ஆம் நாள் அபிஷேகம். இந்த கஸ்தூரி மஞ்சள் அபிஷேகத்தை பார்க்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் கிடைக்கும் பலன் செல்வ வளம் சேரும். ஈசனின் கருணையால் செல்வ வளம் சேரும். எல்லாம் சிவமயம், எங்கும் சிவமயம். இந்த அற்புதமான தீப ஆராதனையை பாருங்கள். ஈசனுக்கு அற்புதமான அபிஷேகம் செய்யப்பட்டது. எல்லாம் சிவமயம், எங்கும் சிவமயம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.